தனஸ்தலம்ங்கிற பேரு உள்ள ஒரு கிராமத்துல மூர்த்தி பத்மாங்கிற ஒரு தம்பதி வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்களோடது ஏழ்மையான குடும்பங்கிறதுனால தினமும் நாட்களை கடத்துறது கஷ்டமா இருந்தது. வேலைக்கு போகலனா சாப்பாடே கிடைக்காது. ஒரு நாள் அவங்களோட மாமா வீட்டுக்கு வந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்சாரு. இப்படி அவர் போயிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு மாடு கிடைச்சது. அத வாங்கி மூர்த்தி கிட்ட வளர்த்துக்கோன்னு சொல்லி கொடுத்தாரு. அது மூலமா கிடைக்கிற பாலை வாங்கி வித்துக்கோன்னு சொன்னாரு. ஒரு நாள் பத்மா வந்து தன்னோட கணவன் கிட்ட இப்படி சொன்னா. என்னங்க, நமக்கு நிறைய பால் கிடைக்குதுல்ல, நம்ம குடிச்சது போக நிறைய பால் மிச்சமும் ஆகுது. யாருக்காவது பாலை வித்தோம்னா நமக்கு நிறைய பணம் கிடைக்கும்ல.
சரி பத்மா, நானும் அதே தான் யோசிச்சேன். ஆனா இங்க ஏற்கனவே நிறைய பேர் விக்கறாங்கல்ல, அவங்கெல்லாம் வேண்டான்னு எத்தன பேர் நம்ம கிட்ட வருவாங்க?
நம்ம வீடு கிட்ட ஒரு டீ கடை இருக்கே, அங்க போய் கேட்டு பாருங்க. அவங்களுக்கு பால் தேவைப்படும்லங்க.
சரி, ஒரு தடவ கேட்டு பாக்கறேன். என்ன சொல்றான்னு பாப்போம். அதுபடி அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம்.
சரிங்க. மூர்த்தி அங்கிருந்து எதிர்ல இருந்த டீ கடைக்கு வந்தாரு.
ராமையா, ராமையா! என்ன மூர்த்தி, இவ்ளோ தூரம் வந்திருக்கீங்க? ஏதாவது வேலையா? ராமையா, உன்னோடது டீ கடை இல்ல, உனக்கு பால் எதுவும் வேணுமான்னு கேக்க வந்தேன். அப்படியா? நீங்க பால் வித்தீங்கன்னா குடுங்க. எனக்கும் பால் ரொம்ப தேவைப்படுது. நீங்க விக்கறதில்லன்னு நானும் கேக்கல. பத்த மாட்டேங்குதேன்னு சீக்கிரமா கடைய மூடிட்டு வேற போறேன். டீ குடிக்க வர்றவங்களுக்கு கூட இல்லன்னு சொல்ல வேண்டியிருக்கு. சரிங்க, குடுக்குறோம். காலைல மாலைலன்னு ரெண்டு வேளைக்கும் தர்றோம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு தேவையான பணத்தையும் குடுத்துடுறேன்.
இப்படி மூர்த்திக்கு நல்ல பணவரவு வந்ததுனால இன்னும் நிறைய வியாபாரம் பண்ணி பணம் சம்பாரிச்சு வேற ஒரு புது வியாபாரத்தை கூட ஆரம்பிச்சாரு. நல்ல லாபம் கிடைச்சதுனால நல்ல வீடும் கட்டினாங்க. நல்ல பேரையும் சம்பாரிச்சாங்க. மனைவிக்கு நிறைய நகையெல்லாம் செஞ்சு போட்டாரு. பணம் நிறைய கையில வர வர அவங்களுக்கு பணத்தோட சேர்ந்து தலகனமும் அதிகமாச்சு. செஞ்ச பால் வியாபாரத்தை கூட ரொம்ப கவனக்குறைவா பாத்துக்கிட்டாங்க. ஒரு நாள் தன்னோட மனைவி கூட பேசிக்கிட்டு இருந்தாரு.
பத்மா, நான் உங்க அப்பா கொடுத்த பால விக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு சாப்பாடே தண்டம். பால கூட ரொம்ப குறைவா தான் கொடுக்குது.
ஒரு தடவ மாட்டு டாக்டர் கிட்ட காட்டுனா நல்லா இருக்குங்க. அதுக்கு உடம்பு சரியில்லையோ என்னமோ, அதனால தான் பாலும் குறைஞ்சிருக்கும். ஒரு தடவ டாக்டரை போய் பாத்துருங்க.
இன்னும் இந்த மாடுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வேற போகணுமா? அந்த அளவுக்குலாம் எனக்கு நேரம் இல்ல.
அப்படி சொல்லாதீங்க. கொஞ்சம் என் பேச்ச கேளுங்க. மாடு வரும்போது நல்லா இருந்துச்சுல, அதால நமக்கு ஒரு வாழ்க்கையே கிடைச்சது.
அதுக்காக தல மேல வச்சுட்டு ஊர் முழுக்க சுத்த சொல்றியா? நம்ம கஷ்டப்பட்டோம், இன்னைக்கு நல்லா இருக்கோம். மாடு வந்துச்சு ஆடு வந்துச்சுன்னுலாம் இல்ல. கொஞ்சம் மூளைய யூஸ் பண்ணி பேசு பத்மா.
சரிங்க, உங்க இஷ்டம். ஒரு நாள் மாடுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போனதால நகரவே இல்ல. வீடு வரைக்கும் வந்து சேரவும் முடியல. மாட்டு கொட்டகையில வேலை செய்யற ஆள் வந்து மூர்த்தி கிட்ட சொன்னான். தான் மொத மொத வாங்குன மாடு இப்ப வரைக்கும் மாட்டு கொட்டகைக்கு வரலன்னு சொன்னான். மூர்த்தி அதை எதையும் கண்டுக்காம அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. ஐயையோ, மாட்டை காணோமா, கொஞ்சம் போய் தேடி பாரேன். சரின்னு சொல்லி அங்கிருந்து வேலைக்காரன் போய் பார்த்தான். ஆனா மாட்டை எங்கேயுமே காணோம். திரும்பவும் வீட்டுக்கு வந்துட்டான். மூர்த்திக்கு தலகணம் ஜாஸ்தியானதால யார் பேச்சையும் கேட்காம தனக்கு புடிச்சத செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருந்தாரு. வியாபாரத்துல கொஞ்சம் கொஞ்சமா நஷ்டம் வர ஆரம்பிச்சுது. என்ன ஆச்சுங்க, இவ்ளோ சோகமா உட்கார்ந்திருக்கீங்க?
ஏன், எதுக்காக கேக்குற? நீ வீட்ல உட்கார்ந்து சாப்பிட தானே இருக்க. எனக்கு வியாபாரத்துல சின்ன பிரச்சனை, நான் பாத்துக்கறேன், நீ போ.
அப்படின்னு சொன்னதுனால பத்மா கோபமா அந்த இடத்த விட்டு வேகமா போயிட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு மூர்த்தி போய் தங்கத்தையெல்லாம் கழட்டி கொடுக்க சொன்னாரு. ஒரு கேள்வி கூட கேட்காம தங்க நகைகள் எல்லாத்தையும் கழட்டி கொடுத்தா. அப்பவே அவளுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு, வியாபாரத்துல ஏதோ நஷ்டம் வந்திருக்கு, அதனாலதான் இவரு இவ்ளோ சோகமா இருக்காருன்னு. அந்த தங்கத்தை எடுத்துக்கிட்டு மூர்த்தி அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. மூர்த்தி கண்டுக்காம இருந்ததுனால பால் வியாபாரமும் முன்ன விட ரொம்ப குறைவா போயிட்டு இருந்தது. எல்லா வியாபாரத்திலயும் நஷ்டமாயி மறுபடியும் தன்னோட பழைய வாழ்க்கைக்கு திரும்பி வந்துட்டாங்க. சோகமா உட்கார்ந்திருந்த மூர்த்தி கிட்ட பத்மா வந்து இப்படி சொன்னா, நான் அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னேன், அந்த மாடுதான் நமக்கு வாழ்க்கை கொடுத்தது, அத கண்டுக்காம இருக்காதீங்கன்னு சொன்னேன்.
நடந்தது ஏதோ நடந்துருச்சு. இப்ப என்ன பண்ண முடியும்? எல்லாம் நஷ்டமாயிடுச்சு. மறுபடியும் முன்னாடி இருந்த நிலைமைக்கே திரும்ப வந்துட்டேன்.
ஒரு தடவை போங்க, போய் நம்ம மாட்டை தேடி பாருங்க. மாடு வீட்டுக்கு வந்த நேரத்துல தான் நம்ம அதிர்ஷ்டக்காரங்களானோம்.
சரிம்மா, நான் போய் மாட்டை தேடிட்டு வரேன்.
மூர்த்தி மாட்டை தேடி அலைஞ்சதுனால ரொம்ப களைப்பு வந்தது. போற வழியில ஒரு மரத்தடியில உட்காந்து இளைப்பாறிக்கிட்டு இருந்தாரு. அப்போ அந்த மரத்தடிக்கு ஒரு தாத்தா வந்து உட்கார்ந்தாரு. அந்த தாத்தா மூர்த்தி கிட்ட பேச்சு கொடுத்தாரு.
யாரப்பா நீ? உன்ன நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே. எனக்கு பக்கத்து ஊருங்க ஐயா. ஏதாவது வியாபார விஷயமா வந்தியாப்பா? உனக்கு ஏதாவது உதவி வேணுமா? உன்னை பார்த்தா வயசான கிழவன் மாதிரி இருக்க. நீ எனக்கு எங்கய்யா உதவி செய்யப் போற? எவ்ளோ வயசானாலும் நான் என் சொந்த கால்ல நிக்கறேன் தெரியுமா? அப்படியா? உங்களுக்கு சொந்த பந்தம் யாரும் இல்லையா? குழந்தைங்க இல்லையா? இருக்காங்கப்பா. எனக்கு வயசாயிடுச்சுன்னு என்ன விட்டுட்டாங்க. வயசாயிடுச்சுன்னா அம்மா அப்பாவ கை விட்டுருவாங்களா? மனுஷங்களா இருந்தாலும் மாடா இருந்தாலும் வயசாயிடுச்சுன்னா கை விட்டுடுவாங்க.
இது மூர்த்திக்கு பயங்கரமான யோசனைய கொடுத்துச்சு. அடடா, என் மாடுக்கு உடம்பு சரியில்லாதப்போ நானும் அதையும் இத மாதிரி தானே கைவிட்டுட்டேன் அப்படின்னு யோசிச்சாரு. அதுக்கப்புறம் என் குழந்தைங்க கூட நான் வயசானதுக்கு அப்புறம் உன்னை கைவிட்ட மாதிரி என்னையும் கைவிட்டுடுவாங்களோன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு.
அது இருக்கட்டும், நீ எதுக்காகப்பா இங்க வந்த? நான் என் மாட்ட தேடி இங்க வந்தேன்யா. 2 நாளா அத காணோம். சரி, தோ இந்த பக்கமா போ, அங்க உனக்கு கிடைக்கும்பா. கவலைப்படாதப்பா, உன் மாடு கண்டிப்பா உன்கிட்ட வந்து சேரும்.
கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சு அங்கிருந்து எழுந்து போனாரு மூர்த்தி. போய் மறுபடியும் மாட்டை தேட ஆரம்பிச்சாரு. ரொம்ப நேரம் தேடி தேடி களைச்சு போய் அங்க இருந்து நேரா வீட்டுக்கு வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்து சேர்ந்ததும் அவரோட மனைவி பத்மா வந்து, என்னங்க, மாட பாத்தீங்களா நீங்க?
இல்ல பத்மா, எதுவும் கிடைக்கல. ரொம்ப நேரம் தேடுனேன். நாளைக்கு வேற ஊருக்கு போய் பாக்கறேன். அங்க கிடைக்குதான்னு போய் பாக்கறேன்.
சரிங்க.
எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு பத்மா. அனாவசியமா மாட கண்டுக்காம நம்ம மாட்ட விட்டுட்டேன். நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்ல.
கவலைப்படாதீங்க, நம்ம மாடு கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்ல, அந்த மாடால நமக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சது. அந்த மாவு போனதும் அந்த அதிர்ஷ்டமும் கூடவே போயிடுச்சு.
நாளைக்கு பக்கத்து ஊருக்கும் பக்கத்து ஊர்ல போய் தேடி பாக்கறேன்.
நாளைக்கு தானே போறீங்க, இப்ப கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் படுத்து தூங்குங்க. சரின்னு சொல்லி மூர்த்தியும் பத்மாவும் சாப்பிட வந்து உட்கார்ந்தாங்க. கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு காலையில விடிஞ்சதும் மறுபடியும் சொன்ன ஊருக்கு போய் தேட ஆரம்பிச்சாரு. அந்த ஊருக்கு வந்து அங்க கண்ணுல காண்றவங்க கிட்டலாம் கேட்டுக்கிட்டு இருந்தாரு. மாடு கிடைக்காததுனால கொஞ்ச தூரம் போய் ரொம்ப கவலையா உட்காந்து நிராசையோட காணப்பட்டாரு. அந்த இடத்துல கொஞ்ச நேரம் உட்காந்து ஓய்வெடுத்துட்டு மறுபடியும் மாடை தேட போனாரு. மூர்த்திக்கு ரொம்ப தாகமா இருந்ததால தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு கிணத்தடிக்கு வந்து சேர்ந்தாரு. அந்த கிணத்துக்கு பக்கத்துல ஒருத்தர் ரொம்ப சோகமா நின்னுக்கிட்டு இருந்தாரு. மூர்த்தி அவரை பார்த்து அவர்கிட்ட வந்து,
ஐயா, என்ன ஆச்சுங்க? என்னோட பேரு ராகவங்க. நான் இந்த ஊர சேர்ந்தவன் தான். அதெல்லாம் இருக்கட்டுங்க. நீங்க ஏன் இவ்ளோ சோகமா இருக்கீங்க? என்னோட மாட்டுக்கு உடம்பு சரியில்லங்க. அதனால என் மனசு சரியில்ல. அது சில ஆண்டுகளா என்கிட்ட தான் இருக்கு. அதால என் வாழ்க்கையில நல்லா உயர்ந்தேன். அது இப்போ உடம்பு சரியில்லாம இருக்கு. எனக்கு கையும் ஓடல, காலும் ஓடல. என்ன யோசிக்கிறதுன்னும் புரியல. என்ன சொல்றீங்க? நீங்க உங்க மாடுக்கு உடம்பு சரியில்லன்னு இவ்ளோ கவலைப்படுறீங்களா? நான் இன்னைக்கு உயிரோட இருக்கறேன்னா அதுக்கு அதுதான் காரணம். அது பால குடுத்ததுனால தான் நானும் என் மனைவி மக்களும் சந்தோஷமா இருக்கோம். மாடுன்னா என் மனைவிக்கு ரொம்பவே இஷ்டம். அப்படியா? அந்த மாடுக்கு என்னாச்சு?
என்ன ஆச்சுன்னு தெரியலங்க. 2 நாளா சாப்பாடே சாப்பிடல. நல்ல டாக்டருக்காக காத்திருக்கறேன்.
மூர்த்தி தன்னோட மாட்டுக்கு தான் கொடுத்த இம்சையெல்லாம் யோசிச்சு பார்த்தாரு. அவரோட கண்கள்ல கண்ணீர் நிக்கல. தான் செஞ்ச தவறையெல்லாம் நினைச்சு பார்த்தாரு. இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த மூர்த்திய பார்த்து ராகவன் கேள்வி கேட்டாரு.
என்ன ஆச்சுங்க? கண்கள்ல இவ்ளோ கண்ணீர் வருது, இவ்ளோ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? நான் கூட என் மாட தேடிதாங்க வந்தேன். அந்த மாட நான் கண்டுக்காம விட்டுட்டேன். அதுக்கு நிறைய கொடுமையும் பண்ணிட்டேன். நான் செஞ்ச வேலையெல்லாம் நினைக்கும் போது என்னால தாங்கவே முடியலங்க. ஐயையோ, கவலைப்படாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு அது கிடைக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு வைத்தியர் இருக்காருங்க. அவர் எங்க இருக்காருன்னு உங்களுக்கு சொல்றேன். உங்க மாட்ட கொண்டு போய் காட்டுங்க. கண்டிப்பா உங்க மாடு நல்லாயிடும். அப்படியா? ரொம்ப நன்றிங்க. இப்பவே போறேன்.
அப்படின்னு சொல்லி மூர்த்தி சொன்ன வைத்தியர்கிட்ட ராகவன் வேகமா சந்தோஷமா போனாரு. தன்னோட மாட்ட காமிச்சு எப்படியாவது தன்னோட மாட்ட காப்பாத்திரலான்னு நினைச்சு போனாரு. அதுக்குள்ள மூர்த்தி தண்ணி குடிச்சிட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருந்தாரு. மறுபடியும் மாட்டை தேடுறதுக்கு அங்கிருந்து போனாரு. எவ்ளோ தேடி பார்த்தும் மாடு கிடைக்காததால கவலையோட வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தாரு. போற வழியில அவரோட மாடு நின்னுட்டு இருந்தது. ரொம்ப சந்தோஷப்பட்டு அது கிட்ட போய் கையெடுத்து கும்பிட்டாரு. அத மன்னிச்சிருன்னு கேட்டுட்டு அத வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. மாட்டை பார்த்த உடனேயே பத்மா ரொம்ப சந்தோஷப்பட்டா. என்னங்க, மாடு எங்கங்க கிடைச்சது?
ரொம்ப தேடி பார்த்தேன், கிடைக்கவே இல்ல. களைச்சு போய் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது வழியில இது நின்னுக்கிட்டு இருந்துச்சு.
சரிங்க, எப்படியோ நம்ம மாடு நமக்கு கிடைச்சிருச்சு.
முதல்ல வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
ஆமாங்க, போங்க, வேகமா கூட்டிட்டு போய் காட்டுங்க. ஏற்கனவே இதுக்கு உடம்பு சரியில்லைங்க. ஊருக்குள்ள போய் வைத்தியரை கூட்டிக்கிட்டு வந்து மாட்டுக்கு வைத்தியம் பார்த்தாங்க. வைத்தியம் பார்த்த கொஞ்ச நேரத்திலேயே மாடு கொஞ்சம் எழுந்திருச்சு நின்னுச்சு. மாட்டை பார்த்து பத்மாவும் மூர்த்தியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மறுபடியும் நமக்கு நல்ல நாள் வருங்க. நம்ம மாடு நம்ம கையில வந்துருச்சுல.
பத்மா, நான் ஊர் ஊரா போய் தேடினேன்ல, அப்ப நான் சில பேரை சந்திச்சேன். அவங்க வாழ்க்கையில நடந்ததெல்லாம் கேக்கும்போது நான் எவ்ளோ தப்பு பண்ணேங்கிறது எனக்கு புரிஞ்சுது. நம்ம மாட்டுக்கிட்ட நான் ரொம்ப கொடுமையா நடந்துக்கிட்டேம்மா. என்ன மன்னிச்சிரும்மா.
அப்படி சொல்லாதீங்க. இப்போ உங்க தப்ப நீங்க உணர்ந்துட்டீங்கல்ல, சரி விடுங்க. அந்த நேரத்துல பத்மாவோட அப்பா அந்த இடத்துக்கு வந்தாரு.
என்னம்மா இது? வியாபாரத்துல இவ்ளோ நஷ்டம் வந்திருக்கு, இவ்ளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லி அனுப்பக் கூடாதா? நான் என்ன வெளி மனுஷனாம்மா? சொல்லிருந்தா நான் உன்னையும் மாப்பிளையும் பாத்திருப்பேனே. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா. நான் செஞ்ச தப்பு தான் என்ன இந்த நிலைமைக்கு ஆக்குச்சு. நான் தான் கர்வத்தோட பைத்தியக்காரன் மாதிரி நடந்துக்கிட்டேன் மாமா.
என்னால தான் என் வியாபாரத்துல நஷ்டம் வந்துச்சு.
அப்பா, நடந்தது ஏதோ நடந்து போயிடுச்சு. நஷ்டமானதையெல்லாம் திருப்பி கொண்டு வர முடியாதுல்ல. நீங்க கொடுத்த மாடால தான் நாங்க இவ்ளோ தூரம் வளர்ந்தோம். மறுபடியும் அதே மாட்ட வச்சு நாங்க பெரிய ஆளாயிக்கிறோம். மாட அன்போடவும் பணிவோடவும் கோமாதாவா பாத்துக்கறோம்.
உங்களுக்கு கொடுத்த மாடு உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டம் கொடுத்திருக்கு. ஆனா சின்ன சின்ன தவறுகளால நீங்க கஷ்டப்படுறீங்க. இந்த மாட நான் ஒரு சுவாமிஜியோட ஆசிரமத்துல இருந்து கொண்டு வந்தேன். இந்த மாடு ரொம்ப மகிமை பொருந்திய மாடுன்னு அவரு சொன்னாரு. அதனால அதிர்ஷ்டம் கொடுத்து நீங்க பெரிய ஆளாயிட்டதால அத கண்டுக்காம விடக்கூடாது. இப்பவாவது கண்ணும் கருத்துமா பாத்துக்கோங்க. பழச மறக்க கூடாது. சந்தோஷமா இருங்கம்மா.
நம்ம யாரால முன்னேறி வாழ்ந்தோமோ அவங்கள ஒரு காலும் மறக்கவே கூடாது. அது ஒரு வியாபாரமா இருக்கலாம், ஒரு வேலையா இருக்கலாம், ஒரு வேளை சாப்பாடா இருக்கலாம். அவங்கள உதாசீனப்படுத்தினா நம்ம வாழ்க்கையே நம்ம உதாசீனப்படுத்துற மாதிரி. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியில மீட் பண்றேன். கோபி ஒரு மிகப்பெரிய பேராசக்காரன். சாப்பிடுறதுக்கு சரியான சாப்பாடு, தங்கறதுக்கு ஒரு வீடு, அவன புரிஞ்சுக்கிற மாதிரி அழகான ஒரு மனைவி, கொஞ்சமோ நஞ்சமோ ஆஸ்தி பாஸ்தி இருக்க இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு நினைக்கிற ஒரு ஆளு. கோபி தினமும் காலையில எழுந்திருச்சு ஆடுகளை கொண்டு வந்து மேய்ச்சிக்கிட்டு இருப்பான்.
பருத்தி எடுக்கையில என்ன பல நாளும் பார்த்த ஆடு, ஒருத்தி வருகையில ஓடி வந்த ஆடு மேய்க்க பருத்தி எடுக்கையில
அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டு மேய்ச்சிட்டு இருப்பான். மத்தியானம் மனைவி அனுப்புன கேப்ப களிய சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து தூங்குவான். அதுக்கப்புறமா ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு வீட்டுக்கு வருவான். இவ்ளோ நல்ல வாழ்க்கைய கூட திட்டிக்கிட்டும் குறை சொல்லிக்கிட்டும் இருந்தான். இன்னொரு வார்த்தையில சொல்லணும்னா பேராசைப்பட்டுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் கோபி மேய்ச்சிக்கிட்டு இருக்க ஆட்டு மந்தைக்கு தர்மனோட ஆட்டு மந்தையில இருந்து ஒண்ணு வந்துருச்சு. அத கவனிச்ச கோபி ரொம்ப சந்தோஷப்பட்டான்.
அப்பாடா, யாரோட ஆடோ நம்ம மந்தைக்கு வந்துருச்சு. இத வித்தோம்னா 100 வராகங்கள் கிடைக்கும்
அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த ஆடையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். கொஞ்சமா இருட்ட ஆரம்பிச்சுது. கோபி அந்த ஆட்டை எவ்வளவுக்கு விக்கலாம் அப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தான். அதுக்குள்ள அந்த இடத்துக்கு தர்மையா வந்தான்.
கோபி, என் ஆடு ஒண்ணு தப்பிச்சிடுச்சப்பா. ஐயோ, அப்படியா? உன் மந்தையில ஏதாவது கலந்துருக்கா? ஐயோ, அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. என் மந்தையில ஒன்னும் கலக்கல. கொஞ்சம் நல்லா உத்து பாரப்பா.
தெரியாத்தனமா வந்திருக்க போகுது. அட, ஒரு தடவை சொன்னா புரியாதா? என் மந்தையில ஒன்னும் கலக்கல. அத நான் வச்சுக்கிட்டு இல்லன்னு ஏன் பொய் சொல்லப் போறேன்? அடடே, நான் அப்படி ஒன்னும் சொல்லலையேப்பா. நீ ஏன் அப்படி நினைச்சுக்கிற? மன்னிச்சிரு, நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. கோபி மட்டும் மனசுக்குள்ள ஒருத்தனை ஏமாத்தியாச்சு, நம்ம எவ்ளோ பெரிய புத்திசாலி அப்படின்னு நினைச்சான். ரொம்ப பெருமையும் பட்டான். தர்மா ரொம்ப கவலையோட வீட்டுக்கு போனான். மறுநாள் கோபி அந்த ஆட்ட சந்தையில வித்து பணமாக்கிட்டான். கோபி வீட்ல வந்த நேரம் மனைவி குமாரி வீட்ல இல்ல.
குமாரி எங்க போனா? குமாரி, குமாரி, குமாரி
அப்படின்னு வீடு முழுக்க தேடுனான். ஆனா எங்கேயுமே குமாரி மட்டும் இல்ல.
எங்க போயிருப்பா?
அப்படின்னு அவனே சாப்பாடு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சான். அப்போ மனைவி வீட்டுக்கு வந்தா. நீங்களே சாப்பாடு போட்டுக்கிட்டீங்களா? ஐயோ அப்படின்னு சொல்லி பக்கத்துல வந்து உட்கார்ந்தா.
அதெல்லாம் இருக்கட்டும், எங்க போன?
அதாங்க, கோயில் வீதியில தர்மா இருக்காருல்ல, அவருக்கு ராத்திரி 20,000 ரூபாய் பெருமானம் உள்ள பொருள் கிடைச்சுதாம் அப்படின்னு சொன்னதும் கோபிக்கு பொற ஏறுச்சு. குமாரி தண்ணிய குடுத்தா. குடிங்க குடிங்க அப்படின்னு தண்ணிய குடிக்க சொன்னா. கோபியோட இருமல் நின்னதும்
என்னது, 20,000 ரூபாவா?
அப்படின்னு ஆச்சரியப்பட்டான். நேத்து உங்ககிட்ட ஏதோ விஷயம் பத்தி பேச வந்தாராமே, போற வழியில அது கிடைச்சுதாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். கோபிக்கு அத கேட்டதும் மனசே சரியில்ல. ஆடுகளை மேய்க்க காட்டுக்கு ஓட்டிட்டு போனான். பாட்டு பாடுறதில்ல, சந்தோஷமா சாப்பிடுறதில்ல, அந்த தர்மாக்கு கிடைச்ச 20,000 ரூபாய் பணத்தை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தான்.
அந்த ஆடு என்கிட்ட கிடைக்காம இருந்தா தர்மா என்கிட்ட வந்தும் இருந்திருக்க மாட்டான். அவனுக்கு அந்த 20,000 ரூபாய் கிடைச்சிருக்காது. ஒருவேளை அது எனக்கே கிடைச்சிருக்கலாம்.
அப்படின்னு என்னென்னமோ யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அவனோட மூளை முழுக்க அந்த 20,000 ரூபாய் தனக்கு கிடைச்சிருக்கணும் அப்படியே தோணிக்கிட்டு இருந்துச்சு. யோசிச்சுக்கிட்டே இருந்தான். ஆடு மேய்க்கிறத விட்டுட்டு தனக்கும் இப்படி ஏதாவது கிடைக்குமோன்னு வழி முழுக்க தேடிட்டு போயிட்டு இருந்தான். வீட்ல மனைவி கிட்ட கூட ஒழுங்கா பேசுறதே இல்ல.
வானத்துல இருந்து அப்பப்ப ரத்தனம் விழும் இல்லையா? என் மேல மட்டும் ஏன் விழ மாட்டேங்குது? நிலத்துல தங்கம் கிடைக்கும்ல? இந்த வாழை மரத்துல தங்க வாழைக்காய் காய்ச்ச கூடாதா?
அப்படின்னு அப்பப்ப சுலபமா எப்படி செல்வம் கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தான். மனைவி பேச வந்தான்னா
ஏய், எப்ப பார்த்தாலும் ஏதாவது பேசிக்கிட்டே இருக்க, கொஞ்சம் அமைதியா இரு.
அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்தான். குமாரிக்கு எதுவுமே புரியல. கோபி மரத்தடியில படுத்துக்கிட்டு
இந்த மரம் திடீர்னு தங்க மரமா மாறிப்போனா எவ்ளோ நல்லா இருக்கும்.
அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஏதோ தண்ணில விழற சத்தம் கேட்டுச்சு. திடீர்னு எந்திரிச்சு தன்னோட ஆட்டு மந்தைகளை பார்த்தான்.
ஒரு ஆடு அதுல குறைஞ்சிருந்தது.
ஐயையோ, என் ஆடு தண்ணில விழுந்துருச்சு போலயே, கடவுளே!
அப்படின்னு நதிக்கிட்ட ஓடி வந்தான். ஆடு அதுல விழுந்து மூழ்கிக்கிட்டு இருந்தது.
ஐயையோ, என் ஆடு, என் ஆடு!
அப்படின்னு அழுதுகிட்டே இருந்தான். அவன் கண் முன்னாடியே அவனோட ஆடு தண்ணில மூழ்கிருச்சு.
என் ஆடு செத்து போச்சு. இந்த ஜல தேவதை தான் என் ஆட முழுங்கிருச்சு. உன்னை சும்மா விட மாட்டேன்.
அப்படின்னு கல்ல நதியில போட்டுக்கிட்டு
என் ஆட்ட கொன்ன நீ உயிரோட இருக்கக்கூடாது, சாவு!
அப்படின்னு கல்லால நதி அடிச்சிட்டு இருந்தான். அப்போ அந்த தேவதை அங்க பிரத்யட்சயாச்சு. இங்க பார், இங்க பார், இரு, என் சரீரத்தை காயப்படுத்தாத, சொன்னா கேளு
என் ஆடுகளை கொன்ன உன்ன சும்மா விட மாட்டேன்.
அப்படின்னு வேகமா கல்ல எறிஞ்சுக்கிட்டே இருந்தான். இங்க பாரு, இந்த மாதிரி கல்ல எறிஞ்சேனா என்ன நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்க மீன்கள், நீர்வாழ் உயிரினங்கள்லாம் கஷ்டப்படும். உனக்கு என்ன வேணுமோ சொல்லு. வரம் வேணுமா?
எனக்கு என் ஆடு வேணும்.
அதோட காலம் முடிஞ்சு போச்சே, செத்தத உயிரோட கொண்டு வர்றது முடியாது.
அதே முடியாதுங்கும்போது எனக்கு வரம் எதுக்கு?
இங்க பாரு, நான் சொல்றத நல்லா புரிஞ்சுக்கோ. வேற வரம் ஏதாவது கேளு. வேற வரம் கேட்டேனா அத கண்டிப்பா நான் உனக்கு செய்வேன் அப்படின்னு தவறி சொல்லிட்டாங்க. கோபிநாத் நல்லா யோசிச்சு பார்த்து,
அப்படின்னா கண்டிப்பா வரம் கொடுப்பீங்கல்ல?
கொடுப்பேன்
அப்படின்னா நான் எதை தொட்டாலும் தங்கமா மாறணும்.
அப்படின்னு தன்னோட மனசுல இருந்த வார்த்தைகளை கேட்டான். அந்த வார்த்தைய கேட்டதும் ஜலதேவதை ஷாக் ஆயிட்டாங்க. இங்க பாரு, அது ரொம்ப ஆபத்து
எனக்கு வேற எதுவுமே தேவையில்ல. நீங்க சொல்லிட்டீங்க, அவ்வளவுதான். எனக்கு இது வேணும்.
அப்படின்னு அடம் புடிச்சான். அப்போ அந்த ஜல தேவதையால ஒன்னும் பண்ண முடியல. அப்படியே நடக்கட்டும்னு சொல்லி வரம் கொடுத்துட்டாங்க. அந்த வரத்தை கொடுத்த உடனேயே ஜலதேவதை மறைஞ்சு போயிட்டாங்க. கோபி ஜாலியா குதிச்சு போய் ஒரு மரத்தை தொட்டான். அந்த மரம் உடனே தங்க மரமா மாறிடுச்சு. அந்த மரத்துல பறவை ஒரு கூடு கட்டி இருந்துச்சு. அந்த கூடு கூட தங்கமாயிடுச்சு. கோபி அது எதையுமே கண்டுக்காம எகிரி ஒரு பாறையில நின்னான். அந்த பாறை உடனே தங்கமாயிடுச்சு. கோபியோட சந்தோஷத்துக்கு எல்லை இல்லாம போச்சு.
நான் நினைச்சது நடந்துருச்சு.
அப்படின்னு பறந்து போய் தன்னோட ஆட்ட தொட்டான். அந்த ஆடுகள் கூட அப்படியே தங்க சிலையா மாறி போயிடுச்சு.
ஆஹா, நான் கோடீஸ்வரன் ஆயிட்டேன்.
அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஆனா அந்த தங்க ஆடுகளை அவனால தூக்க முடியல.
அடடா, இவ்ளோ தங்கத்தை எப்படி தூக்கிட்டு போறது? ஆ, என் மனைவிய கூட்டிட்டு வரலாம்.
அப்படின்னு நினைச்சு வேகமா தன்னோட மனைவி கிட்ட போனான். மனைவி வீட்ல உட்காந்துக்கிட்டு சமையல் செஞ்சுட்டு இருந்தா.
குமாரி, குமாரி!
அப்படின்னு ஒரே பரபரப்பா மனைவி கிட்ட வந்தான். வந்துட்டீங்களா? உங்களுக்கு பிடிக்குமேனு மீன் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
மீன் குழம்பும் வேணாம், மான் குழம்பும் வேணாம், எந்திரிச்சு வா.
அப்படின்னு சத்தமா கூப்பிட்டான். என்ன ஆச்சு, ஏன் இப்படி கத்துறீங்க?
காட்டுல என்ன நடந்தது தெரியுமா?
அப்படின்னு காட்டுல நடந்ததையெல்லாம் சொன்னான். ஐயோ, காமெடி பண்ணாதீங்க, எனக்கு இங்க நிறைய வேலை இருக்கு அப்படின்னு அவன் சொன்னத குமாரி கொஞ்சம் கூட நம்பவே இல்ல.
நிஜமா தான் சொல்றேன், என் மேல சத்தியம்.
அப்படின்னு கோபி அவன் தலையில கைய வச்சான். அவனே தங்க சிலையா மாறிட்டான். அந்த காட்சிய பார்த்ததும் குமாரியும் ஷாக் ஆயிட்டான். என்னங்க, என்னங்க அப்படின்னு குமாரி பயங்கரமா கத்துனா. ஆனா கோபி ஆடல அசையல. ஐயோ, என்ன ஆச்சுங்க, பேசுங்க, வாய திறங்க, என்னங்க அப்படின்னு குமாரி கத்திக்கிட்டே இருந்தா. ஆனா கோபி எதுவுமே பேசல. குமாரிக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. கோபி சொன்னது ஞாபகம் வந்தது. உடனடியா குமாரி நதிக்கிட்ட வேகமா போனா. அங்க தங்க மரம், தங்க பாறை, ஆடுகள் கூட இருந்தது. நதிக்கரையில கையெடுத்து கும்பிட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா. அம்மா தேவதையே, நீங்க தான் எனக்கு உதவணும் அப்படின்னு அழ ஆரம்பிச்சா. அப்போ அந்த ஜல தேவதை வந்தாங்க. என்னாச்சுமா, ஏன் அழற? அம்மா, என் புருஷன் தங்க சிலையா மாறிட்டாருமா அப்படின்னு குமாரி நடந்ததையெல்லாம் ஜலதேவதை கிட்ட சொன்னா. இங்க பாரு, நான் உன் புருஷன்கிட்ட சொன்னேன் இந்த வரம் ஆபத்தானதுன்னு. அவன் கேட்கவே இல்ல. ஒவ்வொருத்தவங்களும் நம்ம கிட்ட இருக்க செல்வத்தை பார்த்து சந்தோஷப்படாம அடுத்தவங்க கிட்ட இருக்க செல்வத்தை பார்த்து பொறாமப்படுறாங்க. உன் கணவனுக்கு இருந்த பேராசை உன் கணவனையே இப்ப அழிச்சிருச்சு. அம்மா, அவர் பண்ணது தப்புதான், இல்லன்னு சொல்லல. ஆனா என் மஞ்சள் குங்குமத்தை என்கிட்ட இருந்து பிரிச்சிராதம்மா அப்படின்னு குமாரி வேண்டி கேட்டுக்கிட்டா. உன் புருஷனுக்கு புத்தி சொல்லி கொடுக்க தான் அப்படி பண்ணின, வேற காரணம் இல்ல. இந்த தண்ணிய கொண்டு போய் அவ மேல தெளிச்சு விடு, எல்லாம் சரியாயிடும். குமாரி ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அந்த தண்ணிய கொண்டு போய் ஆடுகள், மரம், பாறையிலலாம் ஊத்திட்டு ஆடுகளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா. அதுக்கப்புறம் அந்த தண்ணிய கொண்டு வந்து கோபியோட சிலையில ஊத்தினா. அப்புறம் கோபியும் மனுஷன் ஆயிட்டான். நடந்த எல்லாத்தையும் சொன்னான். கோபிக்கும் அப்போ புத்தி வந்துருச்சு.
குமாரி, தங்கம் மாதிரி மனைவி, ஆடுங்க, நல்ல சாப்பாடு, இதெல்லாம் இருக்கும்போது ஏன் இப்படி யோசிச்சேன்? இருக்கிறத வச்சுக்கிட்டு இனிமே நான் சந்தோஷப்படுறேன். எனக்கு புத்தி வந்துருச்சு.
அப்படின்னு மனைவி சொன்னதுல இருந்து சந்தோஷமா கவலை இல்லாம வாழ ஆரம்பிச்சான். எப்ப ஒருத்தன் எதிர்ல இருக்கவங்க நல்லா இருக்காங்களேன்னு பொறாமப்பட்டு பேராசைப்படுறானோ அப்பவே ஆபத்து ஆரம்பிச்சிருச்சு. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன்.